எதிரியாக செயல்படுகிற ஜனங்களை நமக்கு உதவியாளராக மாற்றி நம்முடைய காரியங்களை செய்ய வைக்கிற வல்லமை கர்த்தருக்கே உரியது. அவர் பெரியவர், நல்லவர், பரிசுத்தர். அவருடைய வல்லமை மகா பெரியது. எந்த மனிதனையும் எப்படியும் மாற்றி போட வல்லமை உடையவர். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்றா 7ஆம் அதிகாரம். அர்தசஷ்டா ராஜா அரசாண்டு கொண்டிருந்த காலத்தில் வேதபாரனாகிய எஸ்றா அவர் அங்கிருந்தார், பாபிலோனில் இருந்தார். அவர் கர்த்தருடைய நியாய பிரமாணத்திலும் வேதத்திலும், அதாவது அந்த காலத்தில் 5 ஆகமங்கள் இருந்தது அவர்களுக்கு வேத புத்தகமாக பைபிளாக இருந்தது. அதை அவர்கள் வாசித்தார்கள். அதற்கு தோரா என்று சொல்வார்கள். அதை அவர்கள் வாசித்து கர்த்தருடைய கட்டளைகளையும் 10 கற்பனைகள், 10 கட்டளைகள், கற்பனைகள், நியாய பிரமாணங்கள் எல்லாவற்றையும் படித்து அவைகளில் தேறின மனிதனாக, ஒரு நல்ல வேத பாரகனாக எஸ்றா இருந்தார். அவர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனப்பக்குவம் அடைந்த நிலையில் இருந்தார். அப்படிப்பட்ட நிலையில் அவர் இருந்ததினால் கர்த்தருடைய கரம் அவரோடு கூட இருந்தது. அதனால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் ராஜாவும் எஸ்றாவுக்கு எல்லா உதவிகளையும் செய்ய ஆயத்தமாய் இருந்தார். எஸ்றாவின் மேல் ராஜா மிகவும் நன்மதிப்பை வைத்திருந்திருக்கிறார். மிகவும் நம்பிக்கைக்குரியவராக எஸ்றா இருந்திருக்கிறார். மிக மிக அன்பாகவும் மிகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் எஸ்றா இருந்திருக்கிறார். அவருடைய நடவடிக்கைகள், அவர் தம் இருதயத்தை பக்குவப்படுத்தி கர்த்தருடைய வழிகளில் இருந்ததினால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொண்டார். ராஜா எல்லா விதத்திலும் எஸ்றாவுக்கு உதவியாய் இருந்தார். எல்லா காரியங்களும் எஸ்றா விரும்பிய எல்லா காரியங்களையும் ராஜா செய்ய ஆயத்தமாய் இருந்தார். எஸ்றா பாபிலோனிலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேலுக்கு வருவதற்காக ஆயத்தமானார். அப்பொழுது ராஜா அவருக்கு இஸ்ரவேலுக்கு செல்ல அனுமதி தந்ததும் அல்லாமல் அவர் தன்னுடன் கூட புறப்பட்டு போக விருப்பம் உள்ளவர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு போக அனுமதியும் கர்த்தர் கொடுத்தார். அனுமதியையும் அர்தசஷ்டா ராஜா கொடுத்தார். எஸ்றாவோடு கூட பாபிலோனிலிருந்து புறப்பட்ட லேவியர்கள், ஆசாரியர்கள், வேத பாரகர்கள், இஸ்ரவேல் புத்திரர், வாசல் காவலாளர்கள், நிதனீமியர், பாடகர்கள் போன்ற கூட்டத்தார் இஸ்ரவேலுக்கு புறப்பட விருப்பம் இருந்த அனைத்து இஸ்ரவேலர்களும் பாபிலோனிலிருந்து எஸ்ராவுடன் கூட அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதற்கு ராஜா அனுமதி தந்தார். நீர் யாரை வேண்டுமானாலும் கூட்டி போகலாம் என்று அவர் கடிதமே ராஜா எழுதி கொடுத்தார். அதன்படி எஸ்ரா எல்லாவற்றிற்கும் ஆயத்தமானார். ஆயத்தமாகி முதலாம் மாதம் முதல் தேதியிலே அவர் பாபிலோனிலிருந்து புறப்பட்டு 5ஆம் மாதம் முதலாம் தேதியிலே அவர் எருசலேமுக்கு வந்தார். வேதத்தை நன்கு தியானித்து கர்த்தருடைய வழிகளில் ஜனங்களை நடத்துவதற்கு தேவையான முழு மன பக்குவத்தோடு எஸ்ரா இருந்தார். அவர் கர்த்தருடைய வழி நடத்துதலில் நீண்ட காலம் கர்த்தர் அவரை வழி நடத்தி போதித்து அனுபவங்களை கொடுத்து கர்த்தர் ஆளுகை செய்து அவரை எஸ்ராவை ஆயத்தப்படுத்தி இருந்தார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவருக்கு இருந்தது. கர்த்தருடைய கரம் அவரோடு கூட இருந்தது. இது நிமித்தம் ராஜாவின் கண்களில் தயவு கிடைத்தது எஸ்ராவுக்கு. ராஜா கடிதம் எழுதி கொடுத்தார். எஸ்ரா புறப்பட்டு செல்ல வேண்டும் என்றால் அவர் பொன் பொருளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். ஏனென்றால் ராஜா இந்த கட்டளையையும் கொடுத்திருந்தார். ராஜா அதிகமான அர்த்தசஷ்டா ராஜா அதிகமான பொன்னும் பொருளும், அதாவது வெள்ளி பொருள்கள் மற்றும் பலவிதமான பொக்கிஷங்கள், பணங்கள் இவைகள் ராஜாவும் கொடுத்தார். அங்கிருந்த பிரபுக்கள் கொடுத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரவேலில் அங்கிருந்த ஜனங்களும் கொடுத்திருந்தார்கள். இவைகளை எல்லாம் எடுத்து கொண்டு போக அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. அரசாங்க அனுமதியையும் ராஜா எஸ்ராவுக்கு கொடுத்திருந்தார். ராஜா எஸ்ராவுக்கு சமாதானம் கூறி கடிதம் எழுதினார். எழுதி அவர் கைகளில் கொடுக்கிறார். நீர் சமாதானமாக போகலாம், அதற்கு என்னுடைய அனுமதி இருக்கிறது. ஏனென்றால் எஸ்ரா புறப்பட்டு தானாக செல்ல முடியாது. அவர் இத்தனை ஜனங்களோடும் இத்தனை பொன் பொருள்களோடும் போகும்போது வழியில் காவலாளர்கள், அந்த நாட்டின் காவலாளர்கள் விடமாட்டார்கள். அதனால் ராஜாவின் கடிதம் இருந்தால்தான் அவர் புறப்பட்டு போக முடியும். அதனால் ராஜாவே கடிதம் எழுதி தருகிறார். எஸ்ராவோடு கூட மனப்பூர்வமாய் போக விரும்புகிறவர்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு எஸ்ரா போகலாம். அவர்கள் கொடுக்கிற பொன் பொருள்களை எடுத்துக்கொண்டு போகலாம். அது மட்டும் அல்லாமல் அப்படி போவதற்காக ராஜாவாகிய அர்த்தசஷ்டாவாகிய நானும் என்னுடைய 7 மந்திரிகளும் நாங்கள் உங்களுக்கு அனுமதி தருகிறோம் என்று கடிதம் எழுதி தருகிறார் ராஜா. இந்த பொன் பொருள்கள் எல்லாவற்றையும், பொக்கிஷங்களையும் பணத்தையும் எஸ்ரா தன்னுடைய விருப்பப்படி செலவு செய்யலாம். கர்த்தருடைய தேவாலயத்திற்கு தேவையான காளைகளையும் ஆட்டுக்கடாக்களையும் வாங்கி கர்த்தருக்கு பலி செலுத்தவும் கர்த்தருடைய காரியங்களை செயல்படுத்தவும் எதற்கு வேண்டும் என்றாலும் எஸ்ராவின் மன விருப்பப்படி தாராளமாக செய்யலாம் என்று ராஜா அனுமதி கொடுத்து கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். இப்படி கொடுக்கப்பட்ட பொக்கிஷங்கள் மட்டுமல்லாமல் இந்த பொக்கிஷங்கள் பலரிடத்திலிருந்து பாபிலோனில் வசூலிக்கப்பட்டது. அதாவது ஏற்கனவே ராஜா கொடுத்திருந்த பொக்கிஷம் எஸ்ராவிடம் இருந்தது. எஸ்ராவுடைய பொக்கிஷம் அங்குள்ள பிரபுக்கள் கொடுத்தது, அங்கிருந்த இஸ்ரவேலர்கள் கொடுத்தது மற்றும் அரண்மனையில் இருந்த பொக்கிஷங்கள், அதாவது தேவாலயத்தில் இருந்த பொக்கிஷங்களை எடுத்து வந்து நேபுகாத்நேச்சார் ராஜா வைத்திருந்த அந்த பணம், பொருள், பொன் பொருள்கள் இவைகளும் கொடுக்கப்பட்டது. எஸ்ராவின் இடத்தில் மீண்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி கொடுக்கப்பட்டு நல்லபடியாக தேவாலயம் எருசலேமில் கட்டப்பட வேண்டும். அப்படி செய்வதற்கு யாரும் தடை செய்யக்கூடாது. அப்படி தடை செய்தால் ராஜாவின் மேலும் ராஜாவின் குடும்பத்தின் மேலும் கர்த்தருடைய கோபம் வரும். அண்ட சராசரத்தையும் படைத்த சர்வலோகத்திற்கும் அதிபதியாகிய தேவன் அவர். அவருக்கு தேவாலயம் கட்டும் பணியை தடை செய்யக்கூடாது என்று அர்தசஷ்டா ராஜா அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார். இப்படி அங்கு சென்று தேவாலய பணியை செய்ய எஸ்ரா தொடங்கினார். அவர் அங்கு சென்று ஆலய கட்டுமான பணியை மட்டுமல்லாமல் அங்கிருந்த இஸ்ரவேலருக்கு கர்த்தருடைய நியாய பிரமாணத்தையும் கட்டளைகளையும் கற்பனைகளையும் அவருடைய ஞானத்தையும் போதிப்பதற்கும் இவர் தொடங்கினார். அப்படிப்பட்ட ஞானத்தை கர்த்தர் எஸ்ராவுக்கு கொடுத்திருந்தார். அந்த காரியங்களை செய்வதற்காக அவர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். கர்த்தரே எஸ்ராவை ஆயத்தப்படுத்தி இருந்தார். இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தது. எஸ்ரா எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய நீதி நியாயங்களையும் நியாய பிரமாணத்தின்படியேயும் செய்தார். அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த பொக்கிஷங்களும் சுதந்திரமாக செலவு பண்ண ராஜா அவருக்கு அனுமதியும் கொடுத்திருந்தார். ஏனென்றால் எஸ்ராவின் நீதி நியாயங்களை அறிந்ததினால் அந்த அளவுக்கு எஸ்ரா நற்பெயரை பெற்றிருந்திருக்கிறார். இப்படியாக எல்லா காரியங்களையும் செய்ய தகுதியுடையவராய் எஸ்ரா வந்தார். தேவாலயத்தில் வந்து பணிகள். அது மட்டும் அல்லாமல் எஸ்ராவுக்கு ராஜா சில அதிகாரங்களையும் வழங்குகிறார். அதாவது நதிக்கு இப்புறத்தில் இருக்கிற எருசலேமில் அவர் எஸ்ரா நியமிக்கிற ராஜாக்கள், ஏனென்றால் பாபிலோனின் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த ஜனங்களே எங்கிருக்கிறார்கள்? இப்பொழுது எருசலேமிலும் யூதாவிலும் இருக்கிறார்கள்.
அதனால் அங்கிருக்கிற ஜனங்களை வழி நடத்துவதற்கு எஸ்ராவுக்கு முழு அதிகாரத்தையும் அர்த்தசஷ்டா ராஜா கொடுத்திருக்கிறார். அதாவது எஸ்ரா யாரை வேண்டுமானாலும் கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடக்கிற, கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற உத்தமமான நீதிமான்களை தெரிந்து கொண்டு தேசத்தில் அதிகாரிகளை நியமிக்கும் அதிகாரத்தையும், அதிகாரம் பண்ணுவதற்கல்ல, அதிகாரிகளை நியமிக்கும் அதிகாரத்தையும் எஸ்ராவுக்கு ராஜா கொடுத்தார். எஸ்ரா சொல்லுகிறதை எல்லாவற்றையும் ஜனங்கள் கேட்க வேண்டும் என்றும் மற்ற யாரும் எஸ்ராவை எதிர்க்க கூடாது என்றும் ராஜா கடிதத்தில் எழுதியிருந்தார். அப்படி எஸ்ராவுக்கு விரோதமாக யாராவது செயல்பட்டால் எஸ்ரா சொல்லுகிற கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்திற்கும் கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் விரோதமாக யாராவது பேசினால் செயல்பட்டால் அவர்கள் கொல்லப்பட வேண்டும், அவர்கள் நாடு கடத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அல்லது காவலில் அடைக்கப்படும் என்று இப்படியான சட்ட திட்டங்களையும் எழுதி இதெல்லாம் செய்யப்படும் என்று எழுதி ராஜா அவருக்கு கொடுத்திருந்தார். அந்த கடிதத்தில் இவைகள் எல்லாம் எழுதப்பட்டிருந்தது. இதன் பொருள் என்னவென்றால் என்னென்ன அதிகாரங்கள் எஸ்ராவுக்கு கொடுக்கப்பட்டது என்று ராஜா எழுதியிருந்தார். இப்படி எல்லாவற்றையும் எழுதி கர்த்தரை மகிமைப்படுத்தி கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி அர்த்தசஷ்டா கடிதத்தை முடித்திருந்தார். எஸ்ராவுக்கு எல்லாவித அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டது. கர்த்தருடைய ஆலய பணி செய்வதற்கு, பொன் பொருள் பணம் போன்றவைகளை செலவழிப்பதற்கு, அங்கு எருசலேமில் சிறையிருப்பில் இருந்து மீண்டு வந்ததினால் அங்கிருக்கிற ஜனங்களுக்கு நியாயாதிபதிகளையும் அதிகாரிகளையும் நியமிக்கிற அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்ந்ததாக கர்த்தருடைய வசனங்களை போதிக்க, கர்த்தருடைய நீதி நியாயங்களை, நியாயப்பிரமாணம், கட்டளைகள், கற்பனைகளை போதிக்கும் அதிகாரத்தையும் அர்த்தசஷ்டா ராஜா கொடுத்திருந்தார். இப்படி எஸ்ராவுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படியாக ஜனங்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இப்படிப்பட்ட அதிகாரம் எஸ்ராவுக்கு வழங்கப்பட்டது. எஸ்ரா வேதத்தில் தேர்ந்த ஒரு நல்ல வேத பாரகனாய் இருந்தார். எஸ்ராவுக்கு இவ்வளவு பெரிய காரியங்கள், அதாவது வேத பாரகனாகிய எஸ்ரா அவருடைய ஆசீர்வாதம் என்பது கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. கர்த்தரே ராஜாவின் இருதயத்தை திருப்பி ராஜாவுக்கு அப்படிப்பட்ட எண்ணங்களை கொடுத்து எஸ்ராவை விடுதலையாக்குகிறார். அதாவது ராஜாவாய் இருந்தாலும் ஒரு சாதாரண மனிதனாய் இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் மனிதர்களின் இருதயத்தை கர்த்தர் திருப்புகிறார். கர்த்தர் இன்னொரு மனிதனை வைத்து நம்மை பாதுகாக்கிறார், நமக்கு தேவையான காரியங்களை செய்கிறார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
நம்முடைய எதிரியையும் ஆளுகை செய்து நமக்கு உதவியாளராக மாற்றி விடுகிற வல்லமை கர்த்தருக்கே உரியது. அவர் மனம் வைத்தால் போதும். அவர் நம்மேல் மனம் வைக்க, அவருடைய கிருபை நமக்கு கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். அதற்கு வேத வசனங்களை தியானித்து கை கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் அவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு தருவார். எந்த மனிதனையும் நமக்கு உதவியாளராக மாற்றி விடுவார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நம் சொல்லை கேட்கிறவர்களாய் எப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர்களையும் மாற்றிவிடும் வல்லமை கர்த்தருக்குரியது. மனிதனுக்கு பயப்பட தேவையில்லை, உலக காரியங்களை நேசிக்க தேவையில்லை. கர்த்தரை நேசித்து கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். எல்லாம் வெற்றியாய் முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.